என்னங்க ஒருத்த ஒருத்தனா மிரட்டினா பயந்துகிட்டு பம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ? பேச எனக்கு நல்லா தெரியும். அம்மாப்பட்டினம் ஜமாத்துல இருந்து எனக்கு போன் வந்துச்சு, பேசி சுமூகமா முடிச்சாச்சு. அவங்களும் மன்னிப்பு தெரிவிச்சுட்டாங்க, நம்மளும் இந்த பிரச்சனையை விட்டாச்சு. நான் இந்த விஷயத்த பேசி முடிச்சிட்டேன். அம்மா பட்டத்துல இருந்து மறுபடி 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 ஒரு பெண்ணை சீண்டி பாக்குறீ அப்படின்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன். கத்தி கத்தி எனக்கு தொண்டை வலி வந்துருச்சு. இந்த அந்த பக்கத்துல இருந்து ஸ்டேஷன் இருக்குது, ஒட்டு மொத்தமா கொண்டு போய் கேஸ போட்டு பொத்திக்கிட்டு இருந்துருவேன். ஒழுங்கா மரியாதை ஒரு பொம்பளைகிட்ட எப்படி பேச- அம்மா பட்டினத்துல இப்படி ஒரு சிலர் மானத்தை வாங்குறீன்னு தான் பார்த்தோம். இப்படி ஒரு பொம்பளைக்கு ஒரு பொட்டச்சைக்கு போனை போட்டு நாய் மாதிரி கத்தவும் சரி, இதுல கேவலமான பொழப்பு. அதே உங்க மாற்று மத சகோதரர்களுங்க போன் போட்டாங்க எனக்கு, மத்த நார்மலா ஹிஜாபை பத்தி பேசுனீல, எவன் அடக்குமுறை பண்றதுன்னு, இதே உங்க முஸ்லீமாலே உங்க முஸ்லீமோட ஹிஜாப் எடுக்கிறானே இதுக்கு பேச மாட்டீங்களான்னு மாற்று மத சகோதர சகோதரிகள் பேச போய் தான் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். சும்மா உன் வீடியோ பார்க்கல. அப்ப அம்மா பட்டணத்தோட புகழ நீ வ- வளர்க்கணும் அப்படின்னா பொத்திக்கிட்டு உன் இதுக்குள்ள நடந்த நாலு சுவத்துக்குள்ள நீ வச்சுக்கணுமே தவிர எனக்கு போனை போடக்கூடாது, நீ வீடியோவை பப்ளிஷ் பண்ணிருக்க கூடாது. மூடிட்டு இருந்துரு. செம்ம கோவத்துல இருக்கிறேன், பக்கத்துலதான் இருக்க ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்துருவேன். நான் பிரச்சனை வேணான்னு ஒதுங்கி போயிட்டு இருக்கிறேன். ஒருத்தன் ஒருத்தனா அம்மா பட்டணத்துல இருந்து கால் பண்ணிட்டு இருக்கிறேன், உனக்கு நல்லது இல்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு வெயிட் பண்ணுங்க. நீங்க பேசும்போது நான் கேக்குறேன்ல, நீங்க பேசுறத கேக்குறேன்ல, நீங்க பேசுறத நான் கேக்குறேன்ல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறத கேளுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கேக்குறது, ஃபர்ஸ்ட் நீங்க கேட்ட கேள்வி என்ன? ஹிஜாபை இழுத்ததுக்கு காரணம் தெரியுமா? இதுதான் நீங்க கேட்டது, ஓகேவா? நான் சொல்றேன், என்ன காரணமாவே இருக்கட்டும், அந்த பொம்பளை அந்த அவ்வளவு சோத்தையுமே திருடிட்டு போனவளாவே இருக்கட்டும், நீங்க எப்படி ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை வச்சு விசாரிக்காம இருப்பீங்க? இது என்னோட கேள்வி, முதல் கேள்வி, சரியா? ரெண்டாவது கேள்வி, என்ன பெண்ணை விசாரிக்காட்டான்னு பரவாயில்ல, நீங்க இத்தனை ஆண்களும் சேர்ந்து ஒரு பெண்ணை விசாரிச்சது ஓகே, எப்படி ஹிஜாபை இழுப்பிய? இது ரெண்டாவது கேள்வி, என்னோட கேள்வி. இதுல அந்த வீடியோல நீங்க என்னத்த தப்ப கண்டிய, இத முத எனக்கு சொல்லுங்க. அது அதை நான் கேக்குறேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஜமாத்துல இருந்து போன் போட்டாங்க. நீங்க உங்க பேர் என்ன? ஜோதிமணி அம்மா பட்டினம், அப்படிதானே? ஜோதி ஜோதிராஜன் அம்மா பட்டினத்துல இருந்து நீங்க பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு அம்மா பட்டினத்துல இருந்து ஜமாத்தார்களை பேசிட்டாங்க. ஒரு கண்ணியமான மனுஷன், ஒரு கண்ணியமான மனுஷரை நாங்க பண்ணது தப்பு தான் சிஸ்டர் அப்படிங்கறத அவரே அழகு போல ஒத்துக்கிட்டாரு. நீங்க என்னத்த நான் செஞ்சது குற்றம்? ஏங்க, என்னோட ஹிஜாப பத்தி என்னோட ஹிஜாப பத்தி மத்த மாற்று மத சகோதரர்கள் கமெண்ட்ல இழிவா பேசும்போது அவர்களுக்கு எதிராக நான் வீடியோ போட்டேன். அப்ப அதே மாற்று மத சகோதரர்கள் என்ன கேட்பாங்கல்ல, ஓ ஓ ஓ மார்க்கத்துல உள்ளவன் ஹிஜாப் இழுக்கும் போது மட்டும் நீ ஏன் மூடிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற கேள்விய எனக்கு மாற்று மத சகோதரர்கள் வச்சாங்க. நான் கேட்கதான் செய்வேன். உங்களால இப்ப என்ன பண்ண முடியும்? நீங்க எங்க கூட இருக்கிறீங்க? நீங்க எங்க கூட இருக்கிறீங்க? உங்க வீட்டு அட்ரஸ் அனுப்புங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இல்லன்னா நீங்க கீழக்கரைக்கு இந்த இடத்துல வாங்க, நான் வர அவசியம் இல்லை, நீங்க தானே போன் போட்டுக்கிறீங்க. கீழக்கரைக்கு வந்துட்டு ஏன் ஏன் வர்றோம்? உங்களை தேடி வர்ற அளவுக்குலாம் நாங்க இல்ல. நீங்க தான் கேள்வி கேக்குறீங்க. கீழக்கரைக்கு வாங்க. பொம்பளை என்ன ஏன் இஷ்டம் மேக்கப், ஏன் இஷ்டம் மேக்கப், அது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நான் யாரு தாவணியும் போய் புடிச்சு இழுக்கல, எவனோட பேண்டையும் போய் புடிச்சு இழுக்கல, விளங்குதா? நான் இழுத்தனா என்ன கேட்பாங்க? பண்ணனது கேவலத்தனம், முள்ள மாதிரித்தனம், முடிச்சவிக்குத்தனம். இதுக்கு நீங்க வந்து ஒரு எங்க அம்மா பட்டினத்தை எப்படி பேச, நீங்க எப்படி பேசலாம்? நீங்க எப்படி ஹிஜாப் இழுக்கலாம்? உங்களுக்கு யாரு ஹிஜாப இழுக்க ரைட்ஸ் தந்தது யாரு? சவுண்ட் எல்லாம் குறைக்க முடியாது, சவுண்ட் எல்லாம் குறைக்க முடியாது. நீங்க பொம்பளைன்னு கேட்பீங்க, நாங்க மூடிக்கிட்டு இருக்கணுமோ? உங்களுக்கு யாரு அந்த ரைட்ஸ் தந்தா? ஏங்க ரெக்கார்டு வச்சிருக்க நீங்க பொம்பளைன்னு சொன்னது? ஃபர்ஸ்ட் பாயம்மவன் மரியாதையா கேட்டுட்டு, ஃபர்ஸ்ட் பாயம்மவன் மரியாதையா கேட்டு, அடுத்து வரிசையா புள்ள கிராவி ஊத்துறிய, கழுவி ஊத்துறிய, நல்லவ மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொம்பளை நல்லா பத்திக்கிட்டு இருப்பான்னு நினைச்சிட்டீங்களோ? என்ன நீ உங்க புள்ளைய உங்க புள்ள பொண்டாட்டிய நீன்னு சொன்னா நாங்க சவுண்டா பேச கரெக்ட் தான். எங்க மாற்று மத சகோதரர் Hindu sister, Hindu brother, Christian sister, Christian brother அவ்வளவு பேரும் போட்டு எங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டா. நீங்க ஒரு ஆள் இப்படி கொம்ப ஆட்டுறனால பயந்துட போறது கிடையாது. எவனை எங்க முஸ்லீம் ஆட்களே முஸ்லீம் ஆட்கள் ஹிஜாப் எடுத்தாலும் சரி, மத்தவங்க ஹிஜாப் எடுத்தாலும் சரி, இல்ல யாரோட சேலையை உருவினாலும் சரி, நாங்க கேட்கதான் செய்வோம். ஏன்னா நீ பண்றது பப்ளிக்ல, நீ பண்ண குற்றத்தை நீ எப்படி வீடியோ எடுத்து போடுவா? நீங்க முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க அம்மா பட்டினம் தானே? நடந்தத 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 நான் பாட்டுல பேசல, நீ சொல்ல எனக்கு அவசியம் இல்ல. சமாஜ்ல இருந்து எனக்கு பேசிட்டா.
அம்மாப்பட்டினம் ஜமாத்தார்களே, இந்த வீடியோவை நீங்க பாத்துக்கிறங்க. இந்த ஆளு வந்து எனக்கு போனை போட்டு தொல்லை பண்ணி ரிப்பீட்டடா பேசிக்கிட்டே இருக்கிறான். அதுவும் இல்லாம ரொம்ப மரியாதை இல்லாம தரக்குறைவான வார்த்தைகள் பேசியிருக்கிறாரு. அதுக்குண்டான ரெக்கார்ட்ஸ்மே நான் வச்சிருக்கிறேன். இந்த பிரச்சனையை நான் வளர்க்க விரும்பல. ஏன்னா நீங்க பண்ண எல்லாருமே ஒரு சிலர் பண்ண அது கேவலமான தனம் அப்படிங்கிற சுட்டி காட்டி தான் ஆயிரம் ரெண்டாயிரம் வீடியோக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுக்கான மன்னிப்பு நீங்க தெரிவிச்சுட்டு அதோட நம்ம விட்டாச்சு. இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தனா எனக்கு கால் பண்ணி திட்டுற வேலை, பேச அசிங்கமா பேசுற வேலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பக்கத்துல ஸ்டேஷன் இருக்குது, அம்மாப்பட்டினம் அப்படின்னு தான் நான் அதுக்கும் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும், விளங்குதா? சோ அவரை வாயை மூடிக்கிட்டு ஜோதி என்னமோ ஒரு பேர் சொல்லியிருப்பேன், அவரை அடக்கி வச்சுக்கிற சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.